ஏன் ஜெயலலிதா அம்மையார் கலைஞரை ஒரு முறை கூட உள்ள விடாம தான் அவங்க உயிரோடு இருந்த வரைக்கும் இவங்களால வரவே முடியல. அதே மாதிரி தான் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் உங்களால வர முடியல. ஒரு நம்ம கன்னட வெறியர்னு சொல்லிட்டு இவங்க இந்த வட்டல் நாகராஜ சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு வெறியர் தான் இவர். இவர் அந்த ஊர் மக்களே அவரை சீண்டாம இருக்கும்போது அவரை கூட்டி கொண்டு வந்து நம் பிரதமரை மோசமான வார்த்தைகளால் பேச வைக்கும் ஒரு கேவலமான அரசியலை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது. இதே இப்ப நம்ம ஊர்ல இருக்க சீமான் இருக்கார் இல்லையா, சீமானோ இல்ல விஜயோ கர்நாடகாவில் போயிட்டு உட்காந்து பேச முடியுமா? பேசினா ராகுல் காந்தியை பத்தி பேசினா பேசாம இருப்பாங்களா இவங்க? உள்ள விட மாட்டாங்கல்ல. அப்ப தமிழ்நாட்டுல மொத்தம் எவன் வேணாலும் வந்து எப்படி வேணாலும் பேசிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பானா? பெரியாரிஸ்ட்னு சொல்றவங்க எல்லாருமே அவர்கள் எல்லாமே இந்து மக்களுக்கு எதிரானவர்கள். இதுவும் இந்த இதுலயும் வந்து அதை தான் காமிக்கிறாங்க. இங்கேயே வந்து ஒரு சர்ச்சு கல்லறையோ இல்ல மசூதி கல்லறையோ வந்திருந்தா இவங்க வாயை திறந்திருக்க மாட்டாங்க. இந்துக்கள் வந்து மயானத்தை வச்சிருக்கிறதுனால, மின் மயானம் வச்சதுனாலதான் இவங்க எதுக்குறாங்க. அதுவும் ஈஷா வச்சதுனால. ஏற்கனவே வந்து மம்தா பானர்ஜி வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரிசால இவருக்கு வந்து கூட்டணி கிடையாது. அது மாதிரி பீகார்ல என்ன நடக்கும்னு தெரியாது. கெஜ்ரிவால் அரசு எந்த நிலைமையில இருக்கணும்னு தெரியல. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது 295 இவர் எதை வச்சு சொல்றாங்க? காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள்ல கூட அவங்களுக்கு அந்த சீட்டு வராது, எம்பி சீட்டு வராது. அதுதான் உண்மையான கள நிலவரம். 100க்கு கீழே வாங்குவாங்க இவங்க, 100க்கு மேல
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திரு ராதா தேவர் அவர்கள். வணக்கம். கலைஞர் அவருடைய விழாவில் பேசின பிரகாஷ் ராஜ் அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. கலைஞர் இருக்கிற வரைக்கும் இங்கே யாராலையும் வாலாட்ட முடியல, இன்னைக்கு 50% ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் போராடுறாங்க. ஆனா அன்னைக்கே 69% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர் தான் கலைஞர் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல பிரகாஷ் ராய் யாருன்னே எனக்கு தெரியல. அவர் எதுக்கு இவங்க முன்னிலைப்படுத்துறாங்கன்றதும் எனக்கு தெரியல. அவர் ஒரு நடிகர். ஸோ அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளராக பெங்களூர்ல நின்று டெபாசிட்டே போனவர். கர்நாடகா மக்களே அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ அப்படி இப்போ படத்துலையும் பெருசாக நடிக்கிற மாதிரி தெரியல. அதனால் அவருக்கு திரையுலகத்திலும் பெருசாக ஒன்றும் படங்களும் இல்லை. அப்படி எதுலேயுமே இல்லாத ஒருத்தரை கூட்டி கொண்டு வந்து இங்கே நம்மளுடைய பிரதமரை தரக்குறைவாக பேச வச்சதுக்கு காரணம் என்ன என்று தெரியவில்லை. ஒருவேளை இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்க நடிகர்கள் மறுத்துட்டாங்களோ என்னவோ, நாங்கள் பேச மாட்டோம்னதுனால இவங்க இறக்குமதி செஞ்சுருக்காங்க கர்நாடகாவில இருந்து. ஒன்று. ரெண்டாவது, அவர் சொல்றாருல கருணாநிதி அவர்கள் இருந்த வரைக்கும் போனார். திமுக கருணாநிதி இருக்கும்போது பாஜகவுடன் கூட்டணியில இருந்தவங்க. அப்ப கூட்டணியில இருந்தவங்க தான். அதற்கப்புறம் தான் அவங்க வெளியில வந்தாங்க. கூட்டணியில இருந்திருக்கிறாங்க. எத்தனையோ தலைவர்கள் இங்க வந்து போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாரும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஏன் ஜெயலலிதா அம்மையார் கலைஞரை ஒரு முறை கூட உள்ள விடாம தான் அவங்க உயிரோடு இருந்த வரைக்கும் இவங்களால வரவே முடியல. அதே மாதிரி தான் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் உங்களால வர முடியல. அப்படி ஒரு நிலை இருந்தது இங்க. அதனால இவங்க என்னமோ வந்து யாரையும் வாலாட்ட விடலை அப்படின்றத, யார் இங்க வாலாட்டிட்டு இருக்கிறாங்க? பாஜக வந்து இங்க ஒன்றும் ஆட்சியில் இல்லை, எதிர்கட்சியாக கூட இல்லை, எதிர்கட்சியே வேறையா இருக்கு. ஆனால் பிரதமர் அவர்கள் வந்து கன்னியாகுமரிக்கு தமிழகத்திற்குள் வரக்கூடாது என்று சொல்றதுக்கு இவர் யார்? இந்தியாவில் எந்த மூலைக்கும் யார் வேண்டுமானாலும் செல்லலாம். அப்ப நாளைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து உத்தரப்பிரதேசம் போக முடியாதா? தமிழ்நாட்டில இருந்து எந்த தலைவர்களும் முதல்வர் இது உத்தரப்பிரதேசமோ இல்லை டெல்லிக்கோ இல்லை எங்கேயும் போக முடியாதா? பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு செல்ல முடியாதா? அப்படி எதுவும் கிடையாது. ஒரு பிரிவினவாதத்தை பேசுவதற்காகவே இவரை கூட்டு வந்து வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பிரகாஷ் ராஜை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழகத்திற்கு ஏதாவது நலன், தமிழக நலன் ஏதாவது அக்கறை இருக்கா? நம்ம காவிரி பிரச்சனையில் அவர் நம்ம ஆதரிக்கிறாரா? இல்லை மேகதாது அணை கட்டக்கூடாது என்று அங்கே இருக்கும் காங்கிரஸ் கட்சியை அவர் எதிர்த்து பேசுறாரா? இல்லை அவங்ககிட்ட அட்வைஸ் பண்றாரா? அங்கே வந்து அவர் கர்நாடகாவுக்கு ஏற்ற மாதிரி தானே பேசுறாரு, கன்னடிகர்களுக்கு ஏற்ற மாதிரி தானே பேசுறாங்க. அப்போ அப்படி ஒரு நம்ம கன்னட வெறியர்னு சொல்லிட்டு இவங்க இந்த வட்டல் நாகராஜ சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு வெறியர் தான் இவர். இவர் அந்த ஊர் மக்களே அவரை சீண்டாமல் இருக்கும்போது அவரை கூட்டி கொண்டு வந்து நம் பிரதமரை மோசமான வார்த்தைகளால் பேச வைக்கும் ஒரு கேவலமான அரசியலை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது. அதுவும் கலைஞர் நூற்றாண்டு விழாவின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லி, கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நீங்கள் கலைஞரை பற்றி பேசுங்க, இல்லை நீங்கள் திமுக என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க மக்களுக்கு அப்படின்றத பற்றி பேசுங்க, உங்களுடைய ஆட்சியின் நிலையை பற்றி பேசுங்கள். அதை விட்டு விட்டு வந்திருக்கும் பிரதமரை பற்றி கேவலமாக பேசுவதற்கு இவர் யார்? அதுல
இன்னொரு விஷயம் அவர் சொல்றாரு, நான் பல விதமான ஷூட்டிங்ஸ் என் வாழ்க்கையில பார்த்திருக்கேன். ஆனா இப்பதான் கன்னியாகுமரியில வந்து யார் நடிக்கிறாங்களோ அவங்களே ஆடியன்ஸை கூட்டு போற மாதிரி ஒரு ஷூட்டிங்கை பாக்குறேன் அப்படின்னு மோடி அவர்களை சொல்லியிருக்காரு.
அவர் ஒன்றும் இவர் மாதிரியான ஆள் கிடையாது. இந்த ஷூட்டு இந்த நடிகர் மாதிரி பேசிட்டு இருக்கிறதுக்கு அவர் ஒரு பிரதமர். அவர் கூட பல பேர் வரத்தான் செய்வார்கள். அவருக்கு பாதுகாப்பு இசட் கேட்டகரியில் கொடுப்பாங்க. கூட ஒரு கூட்டம் வரத்தான் செய்யும். அது வந்து பாதுகாப்பு கொடுப்பதற்காக வரும். செய்தியாளர்கள் வருவார்கள், கட்சிக்காரர்கள் வருவார்கள், பத்திரிகைக்காரர் எல்லாரும் தான் வருவாங்க. அப்படி வரத்தானே செய்வாங்க. ஒரு பிரதமருக்கு வந்து அதுதான் அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். அப்போ இவர் முதல்வர் வந்து போகும்போது தனியாக தான் போகிறாங்களா? ரோட்ல போகும்போது ரெண்டு பெண்களிடம் பேசுவதையெல்லாம் வந்து போட்டோ பிடிச்சி போட்டாங்க. டீ கடையில் டீ குடிக்கிறத காமிச்சாங்க. வாக்கிங் போகிறப்ப பேசுறத போனாங்க. அப்போ அதெல்லாம் வந்து சேட்டலைட் பிக்சர் மூலமாக எடுத்து போட்டாங்களோ என்னவோ தெரியல. அப்பயும் அவர் கூட எல்லாரும் போயிட்டு தான் இருந்தாங்க. அவர் கூட ஒரு கூட்டம் போக தானே செய்யுது. ஒரு முதல்வருக்கே இவ்வளோ கூட்டம் வரும்போது ஒரு பிரதமருக்கு வந்து எவ்வளோ கூட்டம் வரும்? அதை ஷூட்டிங்னு இவர் சொல்றாரு பாருங்க, இதுதான் அவர் புத்தி. ஏன்னா அவர் சினிமாக்காரனால அதை ஷூட்டிங்காக தான் பார்க்க முடியும் அவரால். அதில் இருக்கும் வந்து உண்மையான நிலவரம் என்ன, அதில் வந்து ஒரு பிரதமருக்கான ஒரு மதிப்பு என்ன, மரியாதை என்ன அப்படின்லாம் எதுவுமே தெரியாது. இவங்க எல்லாம் கூலிக்கு மாரடிக்கும் ஒரு கூட்டம், காசுக்காக எது வேணாலும் பேசுவாங்க. ஆனா திமுக என்னும் ஒரு இவ்வளோ பெரிய கட்சி வந்து இவ்வளோ கேவலமா இறங்கி இருக்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஆளை கூட்டு வந்து இங்க பேச வைக்கிறது என்பது அவர் தொடர்ந்து இப்படிதான் பேசிக்கொண்டிருக்கிறார். இதே
ஆமா, ஏன்னா அவர் முன்னாடியே அவருக்கு வந்து பிரதமர் மோடியோ பாஜகவோ பிடிக்காத ஒரு கட்சியா தானே இருந்திருக்கு. இவங்க கூப்பிட்டு வர முன்னாடியே அவர் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் பேசுவார். மோடியோட எந்த ஒரு செயலா இருந்தாலும் அது அகெயின்ஸ்ட் பண்ணி பேசுறவரா இருந்தாலும் தான் பிரகாஷ் ராஜா இருந்தார்.
இப்ப இதே வந்து திமுகவா இருந்தால் நேரம் ஒரு உள்ள ஜெயிலுக்கு போயிருக்கணும், ஸ்டாலின் முதல்வரை பத்தி பேசியிருந்தார். ஏன்னா இப்ப திமுகவையும் திமுக தலைவர்களை பற்றி பேசினால் வந்து எத்தனை பேர் ஜெயிலுக்கு போனாங்க? இப்ப அது வரைக்கும் சவுக்கு சங்கர் வரைக்கும் ஜெயிலில் தானே இருக்கிறாங்க. அது மாதிரி இவங்க பாஜக செய்வதில்லை. ஆனா இவங்க சொல்றது என்னன்னா பாசிச அரசு பாஜகன்னுவாங்க. ஆனா இது இங்க வந்து திமுக அரசு வந்து இவங்களை வாயை கூட திறக்க விட மாட்டாங்க. ஆனா இவர் வந்து மோடியை பிடிக்கவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக அவரை வந்து கேவலமாக பேசணும்னு அவசியம் இல்லையே. அது அவருடைய தரத்தை காமிக்கிறது, அவருடைய கேவலமான நடத்தையை புத்தியை காமிக்கிறது. இந்த மாதிரி நடிகர்கள் அவர் எதுக்கு இன்னொரு விஷயம், அவர் ஏன் பேசுறாருன்னா அவருக்கு சினிமா வாய்ப்புகள் குறைந்து விட்டது. இங்க தமிழ்நாட்டுல சினிமா துறை வந்து இவங்க உதயநிதி அவர்கள் கையில் இருக்கிறது. அதனால அந்த கட்சியை வந்து சந்தோஷப்படுத்தினா 4 வாய்ப்பு கிடைக்கும் என்பதற்காக பிரதமரை வந்து கேவலமாக பேசிட்டு இருக்கிறாரு. இவரை மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து கூட்டு வந்து பேசுனதுனால வந்து பிரதமருக்கு இடுக்கல்ல, அது தமிழர்களாகிய நமக்கும் திமுக கட்சிக்கும் தான் வந்து கேவலமான ஒரு விஷயம். இதே இப்ப நம்ம ஊர்ல இருக்க சீமான் இருக்கார் இல்லையா, சீமானோ இல்ல விஜயோ கர்நாடகாவில போயிட்டு உட்காந்து பேச முடியுமா? பேசினா ராகுல் காந்தியை பத்தி பேசினா பேசாம இருப்பாங்களா இவங்க? உள்ள விட மாட்டாங்கல்ல. அப்ப தமிழ்நாட்டுல மொத்தம் எவன் வேணாலும் வந்து எப்படி வேணாலும் பேசிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பானா? அப்படி ஒரு கேவலமான இடமாக எதுக்கு நம்ம தமிழகத்தை மாற்ற வேண்டும்? மரியாதை கொடுப்பதில் தமிழர்கள் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. விருந்தாளிகளை உபசரிப்பதில் நமக்கு வந்து தமிழர்களுக்குன்னு இருக்கிற ஒரு கலாச்சார பண்பாடு, அதவே வந்து இவங்க வந்து கேவலப்படுத்துற மாதிரி இந்த பிரகாஷ் ராயனும் ஒரு நடிகரை கூட்டி வந்து கூத்தடித்து கொண்டிருக்கிறார்கள்.
திருமாவளவன் கூட அவரோட ட்விட்டர் பக்கத்துல வந்து ஆமா வெறுப்பானந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ போட்டிருக்காரு.
வெறுப்பானந்தார் போட்டிருந்தார், விவேகானந்தார் வெறுப்பானந்தார். அது அவரு திருமாவளவன் வந்து அப்படிதான் பேசுவார். ஏன்னா அவருக்கு அப்புறம் அதிமுகவிடம் இருந்து கிடைக்க வேண்டியது அவர் கிடைக்காமல் போய்விடும். அவர் ஒரு ஒத்த சீட்டை வச்சுக்கிட்டு அவங்க கூட எல்லா வேலையும் பண்ணுவார். இவர் என்ன வெறுப்பானந்தான் பேசுறதுக்கு? இவரை விடவா வெறுப்பை வந்து வளர்க்கணும்? இவர் கர்நாடகாவில் ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சார் ஒரு கட்சிக்கு. அங்க வந்து என்ன சொன்னாரு? நாங்கள் கர்நாடகா மக்களின் நலனுக்கு தான் பேசுவோம், காவிரி பிரச்சனைக்கு பேச மாட்டோம்னு சொல்லிட்டு வந்தவர் தானே இவர். அப்ப அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசும் ஒருத்தர் வந்து பாரத பிரதமரை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான யோகிதையும் திருமாவளவன் கிடையாது.
ஆனா இந்த குற்றச்சாட்டுக்கு திருமாவளவன் சைட்ல இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் கூட அங்க வரும்போது I'm proud Kannadigan தானே பேசினாரு, அது உங்களுக்கு யாருக்கும் ஒரு பெரிய விஷயமா தெரியலையா அப்படின்னு கேட்டேன்.
சொல்லிட்டு போட்டுமே. இப்ப நான் அங்க வந்து கேரளாவில் போனா நான் வந்து என்னை வந்து மலையாளிகளுடன் என்னுடைய உறவை மேம்படுத்துவதற்கு நான் சொல்றது தானே. நான் இவங்களை வெறுக்கிறேன்னு அவர் ஏதாவது சொன்னாரா? அவர் கர்நாடகாவில் வேலை பார்த்ததுனால அப்படி சொல்லியிருக்கிறாரு. நீங்க இப்போ இதே பாண்டியன், ஒரிசா பாண்டியனை பத்தி என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? அவரை தமிழர் இங்க இருந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவர் ஒரியால போயிட்டு ஒரியா பொண்ணை கல்யாணம் பண்ணி ஒரிசா காரனாவே மாறிட்டாருங்க. அவர் அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. அவர் ஒன்றும் தன்னை தமிழன்னு ஒன்றும் கிளைம் பண்ணிட்டுலாம் அவர் வரல. இவங்க தான் வந்து வந்து குதிச்சிட்டு இருக்காங்க. தேவைப்படும் போது கன்னடிகானும், தேவைப்படும் போது தமிழன் என்றும் மாத்தி மாத்தி பேசி அரசியல் பேசுவதில் திமுகவுக்கு நிகர் திமுக தான். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் நம்ம திருமாவளவன் மாதிரி ஆட்கள் வந்து அவர்கள் யாருக்கு விசுவாசமாக இருக்கிறார்களோ அவர்களிடம் கிடைக்கும் சில சலுகைகளுக்காகவும் சில பல விஷயங்களுக்காகவும் இந்த மாதிரி பேசிட்டே தெரிவாங்க. அவங்களெல்லாம் பேசுறதெல்லாம் நம்ம சட்டை செய்யணும்னு அவசியம் கூட இல்லை.
ஈஷா வந்து யானை வழித்தடத்துலாம் இருக்கு அப்படின்ட்டு ஈஷா கட்டப்பட்ட போதுல இருந்து இந்த ஒரு அக்யூசேஷன் அவங்க மேல இருந்தது. இது கீழ் கோர்ட், சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட்லாம் போய் வந்து இது பிரச்சனை, இது இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனா இப்போ திரும்ப வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு 161 பக்கம் உடைய ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க, அந்த அங்க இருக்க கோவில், சில கோவில்கள், வெள்ளங்கிரி கோவிலா இருக்கட்டும், மருதமலை கோவிலா இருக்கட்டும், அதே மாதிரி ஈஷா இதெல்லாமே யானை வழித்தடத்துல தான் இருக்கு அப்படின்னு நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஈஷா வந்ததுல இருந்தே இந்த பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே தான் இருக்கிறது. இந்த இவங்க கேஸ் போடுறதும், அப்புறம் அவங்க கோர்ட்ல போயிட்டு அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிப்பதும். ஏன்னா நான் அந்த இடமே ஈஷா மையம் இருக்கும் இடமே வந்து லக்ஷ்மி மில்ஸ் ஓனரோட இடம் என்பதில் வந்து அவங்க பட்டா நிலம் என்றே வந்து அவங்க காமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அங்கே பட்டா நிலங்களும் உண்டு, யானை வழித்தடங்கள் தனியாக. ஆனால் இதில் நீங்கள் சொல்லுறத வந்து கேட்கும்போது மூணுமே கோயில். ஆனால் அப்புறம் காருண்யா என்னாச்சு? ஏன் காருண்யா வந்து நீங்கள் சொல்லவே இல்லை, அதை கொண்டு வரவே இல்லையே? இப்போ ஏன்னா இப்போ நடக்கும் ஆட்சி வந்து அப்படித்தான். இவங்க வந்து சனாதனத்துக்கு எதிரானவர்கள். சனாதனிகள் என்று தங்களை கூறிக்கொள்ளும் எல்லாத்தையும் வந்து எல்லோரையுமே இவர்கள் வந்து அழிக்கிறதுக்குன்னு நினைப்பாங்க. நித்யானந்தா வந்து நம்ம பார்த்துருக்கோம், பிரேமானந்தா பார்த்துருக்கோம். அடுத்து இவங்களோட குறி வந்து இப்போ இங்கே இருக்கிற இவர் தான். ஏன்னா இங்கே அவர் மட்டும்தான் மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார், பல சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார். அங்கதான் வந்து பாஜக பிரதமர் எல்லாம் பாரத பிரதமர் இங்க வந்து போயிருக்கார். அதனால அவர் எப்படியாவது எதுலையாவது ஒன்று மாற்றணும்னு பார்க்குறாங்க. சட்டப்பூர்வமாக அணுகும் போது கோர்ட்ல வந்து நீதிமன்றங்களில் அவர் ஈஷாவுக்கு ஆதரவாகத்தான் எல்லா விதமான தீர்ப்புகளுமே வந்திருக்கு. இவங்க வேற எப்படி பண்ணணுன்றதுக்காக இப்படி ஒரு அறிக்கையை அவங்க விட்டுருக்கிறாங்க. ஆனா இது தொடர்ந்து இவர்கள் இப்படித்தான் செய்வாங்க. ஏன்னா இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி சேவை செய்யும் சனாதனிகள் யாராக இருந்தாலும் அவர்களை அழித்து விட வேண்டும். அதுல இவங்க குறிக்கோள் வந்து அப்படிதான் இருக்கும். ஆனா இவர்களுக்காக வந்து சனாதனிகள் என்று சொல்லிக்கொண்டு திமுகவை ஆதரிக்கும் சில பேர் இருக்கிறாங்க. அதுவும் அவர்களுக்கு கிடைக்கும் சில விஷயங்களுக்காக இவங்களை ஆதரிச்சிட்டு இருக்காங்க. அவங்களை இவங்க ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. ஆனா இவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டும் யாரா இருந்தாலும் செய்வாங்க. ஈஷாவிற்கு எதிரான இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளும் சரி, இது போராட்டங்களும் சரி, பல காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பின்புலத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்றது தெரியும். ஒரு பக்கம் மிஷனரிகள் இருப்பார்கள், ஒரு பக்கம் இந்த திராவிட கட்சியினர் இருப்பார்கள். இப்ப இவ்வளவு பேசுற ஈஷாவை பத்தி பேசும்போது ஏன் காருண்யாவை நீங்க கொண்டு வரல? காருண்யா வழித்தடத்துல இருக்குன்னு அங்க இருக்க மக்களே சொல்றாங்க.
900 ஏக்கர் கொண்ட ஒரு இடம் அது.
மக்களே சொல்றாங்களே. அப்படி இருக்கும்போது அதை பற்றி நீங்க வந்து பேசக்கூட மாட்டேன்றீங்க. ஏன் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அதையும் சேர்த்து சொல்லலாமே? ஆனா நீங்க சொன்ன எல்லாமே பாத்தீங்கன்னா வெள்ளியங்கிரி கோயில், ஈஷா அது எல்லாமே இந்துக்கள் வழிபாட்டு தலங்களும் இந்துக்களுடைய.
விவசாயிகள் நிலங்கள் கூட அதுல இருக்கு அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது.
ஆமா ஆமா, இவ்வளவு காலங்காலமாக வந்து பட்டா நிலங்களாக இருந்து வயல்களாக அவர்கள் உழுது கொண்டிருந்த இடத்தை திடீர்னு நீங்க வந்து கோர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுவும் வந்து கோர்ட்லயே தீர்ப்பான ஒரு விஷயத்தை எடுத்து வச்சு இதுலயே உங்க உள்நோக்கம் தெரியுது. மக்கள் வந்து இதற்கு எதிராக கிளர்ந்தெழுந்து எப்பயோ வந்து போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் மக்களை பற்றி சிந்திப்பவர்கள் அல்ல. ஏற்கனவே எத்தனையோ போராட்டங்கள் இங்க தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் இவங்க வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தாலே இந்த அராஜக போக்கு வந்து அதிகமாக நடக்கும் இங்க.
அந்த ரிப்போர்ட்ல அவங்க இன்னொரு விஷயம் என்ன மென்ஷன் பண்ணாங்க, இது வந்து 42 புதிய யானை வழித்தடங்கள் நாங்க கண்டெடுத்திருக்கோம் புதுசா இப்போ அப்படின்னு, யானைகள் இந்த வழியா வரணும், ஆனா உங்களோட இந்த இதெல்லாம் இருக்கிறதுனால அதுல வர முடியல அப்படின்னு. இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த ரிப்போர்ட்டை வந்து இங்கிலீஷ்ல வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நேரம் இருக்கு, உங்களோட மாற்று கருத்தை சொல்லலாம் அப்படின்னு. அந்த நேரம் முடிவடைந்துச்சு. ஏன்னா விவசாயிகள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வாசிக்க எங்களுக்கு தெரியாது, நீங்க ஆங்கில மொழியில போட்டா நாங்க எப்படி பார்ப்போம், அது எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்காம தான் நீங்க இந்த சர்வே இதெல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே நம்ம வந்து கோவில் பூஜைகளா இருக்கட்டும், இல்லைன்னா கோர்ட்ல இருக்க வழக்காடு மொழி கூட தமிழ்ல கொண்டு வரணும்னு சொன்னவர், அதுவும் அவங்களோட டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட். ஸோ அவங்க வந்து இந்த ரிப்போர்ட்டை ஆங்கில மொழியில போட்டதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நான் சொல்றேன், இவங்களுக்கு தமிழ் மொழியெல்லாம் பற்றெல்லாம் கிடையாது. அதுல தமிழ் வேணும் இதுல தமிழ் வேணும்னா அது ஒரு அரசியல் தான் அவங்களுக்கு. தமிழ் மொழியை பற்றி இவர்கள் பேசுவது தமிழ் மொழி மேல் இருக்கும் பற்றில் அல்ல, அது ஒரு அரசியலாக கொண்டு வருவார்கள். அரசியல் ஆதாயத்துக்காக தமிழை பற்றி பேசுவார்கள். இங்கே வந்து அவங்களுக்கு அரசியல் ஆதாயம் இல்லை, அந்த இடத்தின் மேல் தான் குறி. இன்னொன்று, ஏற்கனவே இங்கே வந்து இந்த மாதிரி நில அபகரிப்பு என்பது பெரிய அளவில் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை பற்றி பல பேர் புகார் தெரிவித்தார்கள், பல பேர் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இப்ப சமீபத்தில் வந்து ஒரு குற்றச்சாட்டை திரு மாரிதாஸ் அவர்கள் கூட வைத்திருந்தார். நாங்கள் ECRல இருக்கிற இடங்களை எல்லாம் இவர்கள் வந்து கையகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கான ஆதாரங்களை கூட கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 52 கிலோமீட்டர் தூரத்திற்கு திமுகவை சேர்ந்தவர்கள் அதை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதற்கான வேலைகள் எல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப அவங்களோட கண்ணு அங்க பட்டிருக்கு. இப்ப இந்த இடத்தை வந்து எப்படியாவது தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரணும். ஒன்று சனாதனத்தை அழிப்பது, இந்த கோயில்களை அகற்றுவதன் மூலமா. அப்புறம் அங்க இருக்கிற கிராம ஜனங்கள், அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களால என்ன பண்ண முடியும்? இந்த அரசை எதிர்த்து அவர்களை காலி செஞ்சுட்டு அந்த இடத்த காலி பண்ணணும்னு பாக்குறாங்க. அதற்கப்புறம் அது அவங்க கைக்கு போயிடும். இதுல வந்து ஆங்கிலத்தில் இது வந்து அந்த நேரம் கொடுக்க நீங்க சொன்ன அதே தான். ஏன்னா நேரம் கொடுத்தா அதுக்கான எதிர் இதை வந்து அவங்க வைப்பாங்க. அதற்கான தமிழ்ல கொடுத்தா அதை சீக்கிரமா படிச்சு அவங்க கொடுப்பாங்கன்றதுனாலேயே காலம் தாழ்த்தும் ஒரு இதுதான். இது ஒரு டாக்டிக்ஸ் மாதிரி உபயோகப்படுத்துறாங்க. ஆனா ரொம்ப மோசமான ஒரு செயல். ஏன்னா இந்த இடம் மட்டும் இல்ல, பல இடங்கள்ல வந்து இது நடந்துட்டு இருக்கு. இன்னொன்னு நம்ம அந்த கன்னியாகுமரியில பார்த்திருப்பீங்க.
ம்.
கன்னியாகுமரியில மணல் அள்ளுறதும் அங்க இருக்கிற இடங்களை எல்லாம், ஆமா நீங்க அதை பார்த்துட்டு இருப்பீங்க, இடங்களில் எல்லாம் என்ன நடந்துட்டு இருக்குன்ட்டு.
மலைகள் வெட்டப்படும்.
இப்படி நிறைய இடங்கள்ல கிராமங்களில் மக்களுக்கு என்ன சிரமம் எல்லாம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு சிரமம். அப்புறம் பரந்தூர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அதற்கப்புறம் வந்து தஞ்சாவூரை ஒட்டி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா இடங்களிலும் இவர்கள் கிராம மக்களுக்கு மக்களிடம் இருக்கும் இடங்களை வந்து அபகரிப்பதிலும் அவர்களுக்கு எதிரான ஒரு போக்கியமாக தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது.
இது மட்டும் இல்லாம ஈஷால வந்து மின்மயானம் வந்து மக்களோட கோரிக்கையை ஏற்று அவங்க அதுக்கான லீகலான விஷயங்கள் பண்ணி மின்மயானம் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கும் வந்து அம்பேத்கர் பெரியார் அமைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து கலெக்டர் கிட்ட நீங்க அதை கட்ட விட்டீங்கன்னா நாங்கள் அகெயின்ஸ்டா போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி வந்து ஈஷாவோட வேற டாக்டிக்ஸ் இருக்கு, அதனால தான் அவங்க பண்றாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் இந்த அமைப்பு வைக்குது.
அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு மயானம் இல்லை, ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு ஆற்றை கடந்தெல்லாம், அதனால எங்களுக்கு மயானம் இருந்தால் நல்லது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க பார்க்கணும். அவங்க சொல்ற மயானம் என்பது நம்ம வந்து பிணங்களை எரிக்கும் இடம். அதனால வந்து கல்லறைகள் வைத்து ஆக்கிரமிப்பது அல்ல. இப்ப நீங்க கல்லறைகள் வைத்தீங்கன்னா பல ஏக்கர் நிலங்கள் வேணும். அதுல வந்து அந்த பல ஏக்கர் நிலத்துல வந்து நீங்க கல்லறைகளை வைக்கும் போது அந்த இடங்களே வந்து அவங்களுக்கு சொந்தமாயிடும். ஆனா இங்க அப்படி கிடையாது. ஒரு சின்ன இடம், அந்த இடத்துல ஒரு மின் மயானம் மட்டும் வைக்கிறாங்க, அந்த மக்களுக்காக வைக்கிறாங்க. இதுல என்ன தவறு கண்டார்கள் இவர்கள்? இதுக்கு உண்மையா சொல்லணும்னா அரசு செய்து கொடுத்திருக்க வேண்டும். அரசு செய்ய முடியல. நீங்க எதுவுமே செய்யாம அவர் வந்து அதற்கு உதவியாக செய்திருப்பதை இவர்கள் எப்படி அந்த பெரியாரிஸ்ட்னு சொல்றவங்க எல்லாருமே அவர்கள் எல்லாமே இந்து மக்களுக்கு எதிரானவர்கள். இதுவும் இந்த இதுலயும் வந்து அதை தான் காமிக்கிறாங்க. இங்கேயே வந்து ஒரு சர்ச்சு கல்லறையோ இல்ல மசூதி கல்லறையோ வந்திருந்தா இவங்க வாயை திறந்திருக்க மாட்டாங்க. இந்துக்கள் வந்து மயானத்தை வச்சிருக்கிறதுனால, மின் மயானம் வச்சதுனாலதான் இவங்க எதிர்க்கிறாங்க. அதுவும் ஈஷா வச்சதுனால. ஏன்னா ஈஷா வந்து அங்க நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்ல அவர்கள் மக்களுக்காக அங்க செய்துட்டு இருக்காங்க. அதில் ஒன்றுதான் இந்த மின் மயானமும் கூட. இன்னும் சொல்லப்போனா அவங்க ஆம்புலன்ஸ் எல்லாமே சர்வீஸ் எல்லாமே வச்சிருக்கிறாங்க அங்க. மக்களுக்கு சேவை செய்வது இவர்களுக்கு பிடிக்கவில்லை. அப்படி இவங்க நினைச்சாங்கன்னா பல கல்லறைகளை, கல்லறை தோட்டங்களை எல்லாம் இவங்க எடுக்க வேண்டியது இருக்கும். அத்தனை கல்லறை தோட்டங்கள் அரசு இடத்தில் இருக்கிறது, அதையெல்லாம் தூக்கி போட முடியுமா? ஏன் நம்ம ஊர்லயே வந்து டவுன் இது சிட்டிக்குள்ளேயே இருக்கே, அதெல்லாம் தூக்கி போட முடியுமா? இவர்கள் இவர்களுடைய குறி என்பது இந்துக்கள், இந்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவர்களுக்கு உதவி செய்பவர்கள், இவர்களை மட்டும்தான் இந்த பெரியாரிஸ்டுகளும் இந்த திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களும் எதிர்த்து நிற்பார்கள். இதற்கான விடை அவர்களுக்கு வெகு விரைவில் கிடைக்கும்.
இன்னைக்கு வந்து எக்ஸிட் போல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து இப்போ கார்கே அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து 295க்கும் மேல் சீட்ஸை வந்து நாங்கள் பிடிப்போம் அப்படின்னா, இவ்வளோ நாள் காங்கிரஸும் ஐஎன்டி கூட்டணியும் பயந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எப்பவுமே பாஜக வந்து இவ்வளோ எடுக்குமா அவ்வளோ எடுக்குமான்ற ஒரு டிஸ்கஷன் இல்லாமல் நாங்கள் இவ்வளோ எடுப்போம் அப்படின்ட்டு ஐஎன்டி கூட்டணி இதுவரை சொன்னதில்லை அப்படின்னா, கார்கே அவர்கள் இப்போ வந்து 295+ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
அது மட்டும் சொல்லலை, அவர் வந்து அவங்களோட ஆட்கள் யாருமே வந்து எந்த விதமான இன்டர்வியூலும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
காங்கிரஸ் எதுக்கு அதை வந்து பயப்படணும்? 295 வாங்குறவங்க தைரியமா வெளியில வந்து பொது வெளியில பேச வேண்டியதானே, நான் 295 வாங்க போறேன்னு. அப்புறம் எது அது மட்டும் வந்து ஸ்டாப் பண்றாரு? அப்படியெல்லாம் கிடையாது. அவர் கார்கே வந்து அவரோட வேலை செய்யற பாவம், அவரை வந்து தலைவராக போட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு இருக்காரு. மற்றபடி அதுல வந்து பெருசா ஒன்றும் பாக்குறதுக்கு இல்லை. ஏன்னா காங்கிரஸ் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, மக்களிடம் ஒரு மாதிரி ஒரு நரேட்டிவ் செட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படின்னா, இது நாங்க ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி சொல்லி பாக்குறாங்க அவங்க. மக்கள் அப்படியாவது ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக நின்றாலுமே வந்து அவ்வளோ தொகுதி நிற்கல. அவங்க 220 ஏதோ தொகுதிகள் தான் நிற்கிறாங்க, ரொம்ப கம்மியாக நிற்கிறாங்க.
ஆமா, கம்மி தான்.
இவர் 295ன்னு எதை சொல்றாருன்னு தெரியல. ஒருவேளை 30 இங்கே வந்து 30 சீட்டு வரும்னு சொல்லி நினைக்கிறார் போல இருக்கு. இங்கே தமிழ்நாட்டில் ஏற்கனவே வந்து மம்தா பானர்ஜி வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரிசால இவருக்கு வந்து கூட்டணி கிடையாது. அது மாதிரி பீகார்ல என்ன நடக்கும்னு தெரியாது. கெஜ்ரிவால் அரசு எந்த நிலைமையில இருக்கணும்னு தெரியல. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது 295ன்னு இவர் எதை வச்சு சொல்றாங்க? காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள்ல கூட அவங்களுக்கு அந்த சீட்டு வராது, எம்பி சீட்டு வராது. அதுதான் உண்மையான கள நிலவரம். 100க்கு கீழே வாங்குவாங்க இவங்க, 100க்கு மேல போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது தனி பெரும்பான்மையாக நாங்கள் 295 வாங்குன்றது பாவம் அவர் ஏதோ ஒரு நினைப்புல சொல்றாரு, சொல்லிட்டு போறாரு. ஆனால் அது நடக்க போவதில்லை.
அது மாதிரி இப்போ சிட்டிங் எம்பியா இருக்க பிரஜ்வல் ரேவண்ணா அவர் மேல வந்து இந்த அவரோட ஓட்டிங் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் மேல ஒரு அக்யூசேஷன் வந்தது, இந்த மாதிரி பாலியல் புகாரும் வீடியோக்கள் வந்து வெளியாச்சு அப்படின்னு. ஸோ இப்போ வந்து 7 நாளுக்கு அப்புறம் நான் சரண்டர் ஆகுறேன் அப்படின்னு சொன்னவர் வந்து ஆகாம வெளிநாட்டுக்கு தப்பிச்சு செல்லும் போது போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரஜ்வல் ரேவண்ணா வந்து பாஜகவின் கூட்டணி கட்சியில இருக்கிறவர் தான். ஏன்னா இங்க கெஜ்ரிவால் அவருடைய கட்சியில அந்த பொண்ணு வந்து ஒரு கேஸ் கொடுத்தப்ப வந்து பொங்கி எழுந்த பாஜக அவங்களோட கூட்டணி கட்சியில இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு ஏன் பாஜக பொங்கி எழலை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் பிரஜ்வல் ரேவண்ணா யாருன்றதை நினச்சோம். முன்னாள் முதல்வர் தேவகவுடாவோடைய பேரன் அவர். தேவகவுடா அவர்கள் முதல்ல வந்து காங்கிரஸோட அலையன்ஸ்ல இருந்தவர். எமர்ஜென்சி காலத்துல அவர் உள்ள அரெஸ்ட் பண்ணியெல்லாம் தூக்கி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ்ல அலையன்ஸா இருந்தார், அவங்க கூட தான் இருந்தார். அவங்க மூலமா தான் சிஎம் ஆனார், முதல்வர் ஆனார். எம்பியா 2-3 தடவை ஆயிருக்காரு. இப்போ வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து கூட்டணி வச்சாங்க. இதுக்கு முன்னாடி கிடையாது. இந்த எலெக்ஷன்ல கூட்டணி பாஜகவுடன் வைக்கிறாங்க. வச்சுட்டு இவர் எம்பியா நிற்கிறாரு. அது அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட அந்த வீடியோக்கள் நிறைய வந்தது. அவர் மேல வந்து கடத்தல் குற்றச்சாட்டு தான் மெயின். ஆனா இது 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்த குற்றச்சாட்டு தான். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்துருச்சு. அது வெளியில வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ற லெவலுக்கு போயிடுச்சு. இன்னொரு விஷயம், இவர் வந்து நாட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் இவர் மேல வந்து இன்டர்போல் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. அது வந்து மத்திய அரசு தான் செய்யும், மாநில அரசுகள் செய்யாது. இவர் மியூனிச்சுக்கு போயிட்டார். தப்பிச்சு போயிட்டாருன்றதை விட நிறைய வீடியோஸ் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துட்டே இருந்ததுனால அது வெளிநாட்டுக்கு சென்று விட்டார். அப்புறம் அங்கே வந்து இன்டர்போல் அலர்ட்லாம் கொடுத்து இவர் இருக்கிற இடங்கள்லாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து சொல்லிட்டாங்க, ஏர்போர்ட்டுக்கு வர போறாரு, அவரே நான் வர்றேன்னு சொல்லிட்டார். வந்ததுக்கப்புறம் தான் அரெஸ்ட் ஆனது, எல்லாம் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்தது. இது எல்லாமே மத்திய அரசுக்கு தெரிஞ்சுதான் நடந்தது. பாஜக ஒருவரும் இது தெரியும். ஆனால் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, அதோட உண்மைத்தன்மை என்ன என்பது கோர்ட்டு கேஸு போய் அதுக்கப்புறம் நிரூபிச்சுதான் அவரு தன்னை நிரபராதினாலும் நிரூபிக்கணும், இவர் குற்றவாளினாலும் நிரூபிக்கணும். இதற்கு முன்னாடி வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? இப்ப பாஜகவில் அவர் இருந்தா பரவாயில்ல, அவர் ஜனதா தள கட்சியை சேர்ந்தவர், கூட்டணியில இருக்கும் ஒருத்தர், அப்படிதான் நம்ம அதை பார்க்க முடியும். அவரை எதிர்த்து வந்து உடனே அப்படி பண்றாங்க இப்படி என்ன நடக்கணுமோ அது நடந்திருக்கு. அவர் மேல் கேஸ் போட்டிருக்காங்க. அவர் வெளிநாட்டுக்கு போனதற்கு அப்புறம் அவரை பிடிக்க சொல்லி இன்டர்போல் அலர்ட் போயிருக்கு. அவர் திரும்பி வந்திருக்காரு, விசாரணை இப்போ சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் அவங்க செய்ய முடியுமே தவிர இவங்க என்ன குதிக்க முடியும் இங்க? டெல்லியை பொறுத்த வரைக்கும் அது வேற. அங்க என்ன அடிச்சு தாக்கி அந்த லேடியே வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பாருங்க, அந்த லேடி விஷயத்துலயுமே காங்கிரஸ் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க, காங்கிரஸ்காரங்களும் கேஸ் கொடுத்துருக்காங்க.
ஆனா இன்னொரு விஷயம், அந்த டைம் வந்து பிபவ் குமார் வந்து தவறு செய்யலைன்னு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்திருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னை அடிச்சு வெளியில வந்து துரத்துனாங்க அப்படின்னு. ஆனா அந்த ஃபீமேல் செக்யூரிட்டிஸ் தான் வந்து வெளியில விடுறாங்க, அவங்கள வந்து டீசெண்டான முறையில தான் விடுறாங்க, இவங்க தான் வந்து தேவையில்லாம இந்த ஒரு அக்யூசேஷனை வைக்கிறாங்கன்னு சொல்லப்படுது.
இப்ப அந்த இன்னொன்று சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நிறைய ஃபுட்டேஜ் காணா போயிடுச்சுன்னு வேற சொல்றாங்க.
ஆமா.
அப்புறம் நிறைய மொபைல் ஃபோன்ஸ் வந்து கையில கிடைக்கலன்றாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அங்கேயும் நமக்கு உண்மைத்தன்மை தெரியாது. ஆனா ஒரு விஷயம் உறுதியாக தெரிகிறது, அந்த கட்சிக்குள்ள ஒரு பிளவு இருக்கு, அவங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இவரை அடித்தார்களா இல்லையா என்பதெல்லாம் அடுத்த கட்ட கேள்வி. இப்ப இங்க பொறுத்த வரைக்கும் ஒரு 2 பேர் கொடுத்த ஒரு பொண்ணை கடத்திட்டு போனாங்கன்றதான் கேஸ் கொடுத்துருக்காங்க. பல வீடியோக்கள்ல பல பேர் வந்து இன்னும் வந்து பொதுமக்கள்ல வந்து நிறைய பேர் வந்து இன்னும் கொடுக்கல, வீடியோஸ் வந்திருக்கு. யாரும் வந்து இவர்கள் மேல குற்றச்சாட்டு சொல்லி இன்னும் வரல. அந்த கடத்தல் குற்றச்சாட்டு, ஒரு பொண்ணை பாலியல், அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்தப்ப வந்து அது பாலியல் துன்புறுத்தல் அப்படி இப்படின்னு போட்டு இப்ப ரேப்பா மாத்திருக்கிறாங்க. இப்ப மாறி இருக்கு, கேஸே மாறி இருக்கு. முதல்ல பாலியல் அத்துமீறல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அது கண்டிப்பாக அது கற்பழிப்பு குற்றம் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதனால இப்ப அவர் அரெஸ்ட் ஆயிட்டார், உள்ள போயிட்டாரு. இனி சட்டம் அது வேலையை செய்யத்தான் ஆரம்பிக்கும். இப்ப இதுல பாஜகவுடைய ரோல் என்னன்னே தெரியல. இதுல வந்து கூட்டணி கட்சியில இருந்ததுக்காக இவங்க வந்து என்ன பண்ண முடியும்? இவர்களை காப்பாற்றவில்லை, அவ்வளவுதான். அவரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்திருந்தால் நாம எல்லாரும் பேசலாம். இல்ல அவர் வந்து நல்லவர் அப்படின்னு சொன்னாலும் கேட்கலாம். அவங்க எதுவுமே சொல்லலை. அது என்ன செய்ய வேண்டுமோ அதன்படி நடந்திருக்கிறார். அப்படிதான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இதுல போயிட்டு பாஜக வந்து சப்போர்ட் அவருக்கு எதிராக பேசல வைக்கலன்னு சொல்றதுல, ஒரு கட்சியில் ஒருத்தர் தவறு செய்தால் மொத்த கட்சியை வந்து தவறு சொல்ல முடியாது. நாம அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக சரியாகத்தான் நடந்திருக்கிறது.